தமிழ் சினிமாவில் கடந்த 40 ஆண்டுகளாக ஆக்ஷன் கிங்காக வலம் வரும் அர்ஜுன் தன்னுடைய மூத்த மகள் ஐஸ்வர்யாவை நடிகர் தம்பி ராமையாவின் மகன் உமாபதிக்கு திருமணம் செய்து வைத்து எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தி உள்ளார். பொதுவாக சராசரி குடும்பத்தில் இருப்பவர்கள் கூட தங்களை விட அதிக வசதி நிறைந்த வீட்டில் தான் பெண்ணை மணமுடித்து தருவார்கள். ஆனால் மிகப்பெரிய ஸ்டாரான அர்ஜுன் எந்தவொரு அந்தஸ்தும் பார்க்காமல் தம்பி ராமையா மகனுக்கு தன் மகளை திருமணம் செய்து வைத்தது அவருடைய பெருந்தன்மையை காட்டுவதாக திரை வட்டாரத்தில் பேசுகின்றனர். அர்ஜுனுக்கு சம்பந்தி ஆக வேண்டும் என பல விஐபி வீட்டு கோடீஸ்வரர்கள் போட்டி போட்டார்களாம். ஆனால் அதையெல்லாம் நிராகரித்துவிட்டு தன் மகளின் விருப்பமே தனது விருப்பம் என அர்ஜுன் முடிவெடுத்ததற்கு பின்னால் பல காரணங்கள் இருப்பதாக கூறுகின்றனர். குறிப்பாக கடந்த ஆண்டு ஒரு பிரம்மாண்ட இயக்குனர்.